அண்ணாமலை
திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்கன்னா, திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்க.
பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த
திருமா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து திமுக கூட நிக்கிறதுக்கு காரணம் எனக்கு எதிரியா நான் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் பாக்குறேன். அவங்களுக்காக தான் நான் வந்து எனக்கும் காங்கிரஸ் கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் அதிமுக கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் திமுக கூடயும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. இருந்தாலும் என்னோட பெரிய எதிரியா நான் ஆர்எஸ்எஸ் பாக்குறேன். அவங்கள எதிர்த்து போராடுறதுக்கு எனக்கு சில தகுதிகள் தேவைப்படுது, அந்த பலம் ஒண்ணு தேவைப்படுது அப்படின்றதான் சொல்லிட்டு சொல்றாரு. இதனாலதான் திமுக கூட இருக்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு.
அதை நான் ஒன்றும் சொல்லையே,
அதை நீங்க அப்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்களே. இப்போ
அதனால ஒன்றும் சொல்ல, அவர் முடிவு பண்ணிட்டாரு, இங்கே தான் நம்ம இருக்க முடியும்னா அதை ஒன்றும் சொல்ல. ஆனால் திமுக ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதுக்குதாங்கிறத முதல்ல யோசிக்கணும்ல.
இப்போ பொது தொகுதிகள்ல வந்து பிஜேபி
எதுக்குதா எதுக்குதான்னு பார்க்கணும். முரண்பாடுகள். இப்போ பாமக வந்து ஒரு கொள்கை சொல்லுது, உயிர் கொள்கை சமூக நீதிங்க. அதுக்கு நேர் எதிர் பாஜக. பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது உயிர் கொள்கை செத்து போகுது. அப்போ எந்த கோட்பாடு? எல்லாருமே என்கிட்ட சொல்றது, இப்போ நீ சொல்றது சரிதான் சீமான், தனிச்சு நிற்கணும், இப்படி நிற்கணும்னா நான் கட்சியை காப்பாற்றணுங்கிறாங்க. நம்ம கேள்வி அடுத்து என்ன வருது? கட்சியை காப்பாற்றுறதே லட்சியம் ஆயிட்டா இப்போ எந்த லட்சியத்தை காப்பாற்ற நம்ம கட்சியை ஆரம்பிச்சோங்கிற கேள்வி வந்து. அப்போ முரண்பாடு இருந்தாலும் நாங்கள் உடன்படுறோம்னா எந்தெந்த முரண்பாடு? காவிரியில் தண்ணி தரவே முடியாதுன்னா, அது கச்சத்தீவை மீட்கவே முடியாதுன்னா, அப்போ எந்த இடத்துல நமக்கு உடன்பாடு? நீங்கள் சொல்லுங்க, எந்த இடத்துல? நீங்கள் என் தம்பி பாலச்சந்திரனை விடுங்க, இத்தனை எல்லா படுகொலையும் விடுங்க. ஒரு பதிமூணு பதினோரு வயசு பதிமூணு வயசு சிறுவன், அவனை கூட்டிகிட்டு வந்து இராணுவ கஸ்டடியில் இருக்கான். அந்த செய்தி இங்கே உளவுத்துறைக்கு, இந்த தமிழ்நாடு அரசுக்கு, இந்தியா ஆண்ட அரசுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அவரோட கட்டி பிடிக்கணுமா? அவரோட போய் அந்த அப்படி ஒரு ஓட்டு வாங்கி வெல் வெல்லணுமான்னு யோசிச்சுப்பாரு. காங்கிரஸ் எதுக்காக திமுக தூக்கி சுமக்குது? எந்த இடத்துல என் இனத்துக்கு நின்று? மொழி இல்லை, வழக்காடுகளை உரிமையில் அங்கே தமிழ் மொழி இல்லை, ஆட்சி மொழி, அதிகார மொழி இல்லை, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெற்ற பெரியாற்று உரிமை இல்லை, கச்சத்தீவு மீட்பு இல்லை, மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத தடுக்கிறது, எந்த இடத்துல நீங்க எனக்கு நின்றுருக்கீங்க? எதுக்குமே இல்லை. முழுக்க என் இனத்தை படுகொலை செய்து கொன்றது உலகத்துக்கே தெரியும். அன்னைக்கு எங்கள் அண்ணன் உண்ணாவிரதம் இருந்தது, உங்களுக்கு தெரியும், மரணம் வரை உண்ணாவிரதம் இருந்தது. அன்னைக்கு எதிர்த்தது யாரு? இதே காங்கிரஸ் தான். அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது இதே திமுக தான். அப்புறம்
அரசியல் சூழ்நிலையில வந்து செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் குற்றம் குற்றவியல் சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இவர் மேல அவர் குற்றம் சாட்டுறது, அவர் மேல இவர் குற்றம் சாட்டுறது, நிறைய ஆஹ், ஆதாரங்களை அடுக்கி வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஏன்னா அது மட்டும் இல்லைன்னா பாஜக தான் வந்து தலித்துகளை மத்த இவங்களை வந்து காப்பாத்த போறதாகவும் வரக்கூடிய நாளங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் நாங்க தான் வந்து முன்னாடி நிக்க போறோம் அப்படின்னு ஒரு பாஜக தலைவரும்
ரசிச்சு சிரிச்சுட்டு போங்க தம்பி. உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்ல. சின்ன சின்ன அது நகைச்சுவை காட்சிகளை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போங்க.
பாஜக எப்படி சார், பாக்குறீங்க?
சார், திராவிட
பாஜகவை எப்படி
ஒரு பொது தொகுதியில் அது ஆதி தமிழ் குடிகளுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்துருக்குன்னு பாருங்க.
கட்சிகளோட கூட்டணி.
நாட்டின் முதல் குடிமகன் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ளே போய் வழிபட முடியல. ஒரு மரத்து நிழல்ல உட்காந்து குடும்பத்தோட யாகம் வச்சு சாமி கும்பிட்டு போனார். நாட்டின் முதல் குடிமகன். இன்னைக்கு இருக்கிற பழங்குடி மகள் திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியல, கட்டையை கட்டி வெளியில் நிறுத்திட்டார். நீங்க ஐயா மோடியும் அதானியும் அத்வானியும் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு நாற்காலி ரெண்டு பேரும். அந்த அம்மா ஓரத்துல கை கட்டி நிற்குது. இதை விட கேவலம் ஏதாவது உலகத்துல உண்டா? ஆனால் வெளியில வந்து பாரத மாதாக்கு ஜே, மாதாவை நிக்க வச்சுட்டு கை கட்டி நீங்க ரெண்டு பேரும் நாற்காலி போட்டு உட்காரீங்க. பெண்ணியத்தை எவ்வளவு மதிக்கிறீங்க, பெண்களுக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறீங்க, அதுவும் ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு பக்கத்துல ஒரு நாற்காலியை போட்டு உட்காருங்கன்னு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கே இந்த நிலைமைன்னா நானும் நீங்களும் ஏமாத்துறோம் தம்பி. பேசுவாங்க, காதுல தேன் ஊத்தி பயன் இருக்கா தம்பி? வாயில ஊத்துனா சப்பி சாப்பிடலாம், காதுல ஊத்துனா என்ன தம்பி இருக்குது? காதுலயே ஊத்துவாங்க.
சார், ஒரு பொது தொகுதியில வந்து திருமாவளவன் அவர்கள் நிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க.
நிக்கலையில எங்க அண்ணன்
இது இது சார்ந்த விஷயத்த நம்ம வந்து அரசியல் மட்டும் பார்க்க முடியாது, மக்களுடைய மனநிலை சார்ந்த ஜாதி.
மனநிலை எங்க அண்ணன்ட்ட கேட்கறதுங்கிறது அவர் சார்ந்த இருங்க, அவர் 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 சார்ந்து இருக்கிற தம்பி நான் கேட்கிறேன், பதில் சொல்ல விட்டுருங்க, குறுக்கு கேள்வியே கேட்டுக்கூடாது.
திருப்போரூர் திருப்போரூர் நாகப்பட்டினத்துல அப்படின்னு சொல்றாங்க.
அவர் சார்ந்து இருக்கிற அவர் ஆதரிச்சு நிற்கிற திமுகவை கேட்கிறேன். எங்க அண்ணன் ஆராசா முதல்ல எந்த தொகுதியில நின்னாருன்னு நினைக்கிறீங்க? பெரம்பலூர்ல. அது அப்ப தனி தொகுதி. யாரு வாக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் பறையரா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். தனி தொகுதியா இருக்கும்போது வெறும் பறையர் மட்டும் போட்டு எங்க அண்ணன் ஜெயிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, எல்லாரும் போட்டிருப்பாங்கல்ல. இப்ப அங்க வேலை செஞ்சு அங்க வேலை செஞ்சிருக்காருல்ல எங்க அண்ணன். இப்ப பொது தொகுதியா மாறிடுச்சு. நீங்க உண்மையிலேயே தமிழ் இன தலைவனா இருந்தா எங்க அண்ணனை தாழ்த்தப்பட்டவனெல்லாம் தமிழை நான் பாக்குறதா இருந்தா என்ன சொல்லினா, நீ நில்லு ராஜான்னு சொல்லியிருந்தா பறையர் மட்டும் இல்லை எல்லாரும் போட்டிருப்பான். அப்ப போட்டு தானே போன தடவை ஜெயிச்சாரு. நீங்க நீலகிரிக்கு எடுத்துட்டு போறீங்களே. அப்ப உங்களுக்குள்ள சாதியை என்ன? அவர் தாழ்த்தப்பட்டவனாவே நீ பார்த்துட்டு இருந்திருக்கியா? நாங்க அவரை தமிழனா ஆதி தமிழனா நாங்க பாக்குறோம். இப்ப ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குல்ல. இதே தானே எங்க ஐயா இளையராஜாக்கு பிஜேபி செஞ்சுச்சு. நீ ராஜ்யசபா கொடுத்த, அங்க ஒரு விளையாட்டு வீரங்கன்னு கொடுத்தா, அங்க ஒரு பிற்படுத்த ஒடுக்கப்பட்டவர் கொடுத்தா, இங்க தலித்து கொடுத்தவங்கிற. எங்க ஐயாவுக்கு நீ தகுதி பார்த்து கொடுக்கல. அவன் ஈடு இணையற்ற இசை மேதை, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் ஆகச் சிறந்த இசை மேதை. அவர் தகுதி பார்த்து நீ கொடுக்கலையே, நீ தலித்துன்னு தான் கொடுத்தங்கும் போது கோபுரமா வராது. இதுதான் பிஜேபி தாழ்த்தப்பட்ட மக்கள் பக்கம் நிற்குது.
சார், திராவிட கட்சிகள் கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா
சரி, அதே அதே இது வந்து அதே இது வந்து நீங்க வந்து நீ அயோத்தியில வந்து அகிலேஷ் யாதவ் வந்து போய் ஒரு தா தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை நிறுத்தி வென்றுட்டாரு. அதை பிஜேபி செஞ்சிருந்தா பொது தொகுதியில ஏய் சரியா இருக்குடா அப்படின்னு நம்ம பேசலாம். அம்மையார் ஜெயலலிதா கூட தலித்தலின் மேல ஐயா கொண்டு திருச்சியில் நிறுத்தி வெல்ல விட்டாங்க. அப்படி திமுக தான் முயற்சிச்சிருக்கா தம்பி.
அதிமுக உங்களுக்கு தெரியும், சமைச்சு வைக்கிறாரு சாப்பாடு ஐயா தனபால் அவர்கள். இவங்கெல்லாம் சாதி இதில் சாப்பிடல. ஒரு தடவை மறுபடியும் சாப்பிட்டு சமைச்சு வைக்கிற வைக்கல சமைக்கல. கம்ப்ளைண்ட் போது குற்றச்சாட்டு வந்து இந்த ஜெயலலிதா அம்மையார் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன தனபால் ஏன் சமைக்கல? அழுகிறாரு. ஏன் அழுகிறீங்க? போன தடவை சமைச்சு வச்சம்மா சாதி பார்த்துட்டு யாரும் சாப்பிடல, இந்த தடவை சமைச்சேன்னா வீணா தான் போயிரும், நம்ம சமைக்கலாமான்னு இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு உணவுத்துறை அமைச்சராக போடுறாங்க. அது சட்டை தான். ஆனால் ஏட்டே அவரை இது பண்ணுறீங்களாடா, இரா உணவுத்துறை அமைச்சராக போடுறாங்க. மறுபடியும் அவரை இழிவுபடுத்துறாங்க. அப்போ நான் வர்ற வரை நான் வரைக்கும் யார் வந்தா யா நீங்கள் வரும்போது நான் உட்பட எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிற ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்கிறேன்னு சபாநாயகர் ஆகுனாங்க. அது மாறுது. ஆனால் நீங்கள் அப்படி எதையுமே செய்யலையே. ஆனால் நீங்கள் பெரியாரை பேசியிருக்கீங்க, பேரறிஞர் அண்ணா பேசியிருக்கீங்க, சமூக நீதி பேசியிருக்கீங்க. இந்த பாருங்க, இங்கே முதலமைச்சர் உட்கார்ந்துட்டாருங்க, எங்கள் அண்ணன் ஆராசாங்கன்னு வந்து உட்கார்றாருங்க. எந்திரிச்சு இங்கே உட்கார சொல்லி தன் மகனை உட்கார வைக்கிறாருங்க. எம்பிட்டு பெரிய சனாதன எதிர்ப்பு சமூக நீதிங்க. ஏன் இவருக்கு எங்க அண்ணன் எங்க ராசா உட்காந்து இங்கே உதயநிதி உட்காந்தா என்ன பின்னாடி இருக்கையில புண்ணாயிருமாங்க? எதை பத்தி பேச உங்க தகுதி நேர்மை வச்சிருக்கீங்க நீங்க? ஒரு பொது தொகுதி தானேங்க எங்க அண்ணன் கேட்டார் திருமாவளவன், தகுதி இல்லையாங்க? காங்கிரஸை விட விடுதலை சிறுத்தைகளை விட காங்கிரஸ் பெரிய கட்சின்னு யாராவது சொல்லுங்க. நான் இப்படியே நிறுத்திட்டு போயிருந்தேன். இருபத்தி மூணு விழுக்காடு ஆதித்தமிழர்களுக்கு வாக்காடு, பதிமூணு விழுக்காடு வாக்கு திமுக பெற்றுக் கொடுக்கறது எங்க அண்ணன் திருமாவளவன். காங்கிரஸுக்கு அத்தனை விழுக்காடு இருக்காங்க. எதுக்கு பத்து தொகுதி? என் இனத்தை கொன்னதுக்கா? கச்சத்தீவை மீட்டு தராததுக்கா? காவிரி நதிநீர் உரிமையை பறி கொடுத்ததுக்கா? எதுக்காக காங்கிரஸுக்கு பத்து தொகுதி? பத்துக்கும் பத்து ஜெயிக்க வச்சு ஏன் அனுப்பணும்? ஏன் அனுப்பணும்? வட மாவட்டங்களில் திருமாவளவன் இல்லாம உங்க வெற்றி சாத்தியப்பட்டுருச்சா? சொல்லுங்க தம்பி, நீங்க சொல்லுங்க தம்பி. ஏன் அவருக்கு ஒரு பொது தொகுதி கொடுக்கல? சரி, நீங்க பொது தொகுதி அண்ணன் கொடுக்காதீங்க. ஒரு தனித்து ஒரு பொது தொகுதியில ஆதி தமிழ் குடியை நிறுத்துங்களே, ஒரு தேவேந்திரரே ஒரு பறையரை நிறுத்துங்களே, அதையாவது செய்யுங்க. நீங்க நின்ன இருபத்தி ரெண்டுல ஒரு இஸ்லாமியன் கொடுக்கலையே. கூட்டணிக்கு முஸ் இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு தானே தள்ளி விட்டீங்க மாமா நவாஸ் கனிக்கு போப்பாங்கன்னு. நீங்க கொடுத்தது எத்தனை? சனாதனங்கிறது நீங்க சனாதன எதிர்ப்பு உங்கள இருந்தா நாங்க ஆரம்பிக்கணும்.
அண்ணே, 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 இப்போ அதிமுக வந்து டெய்லியும் வந்து அவங்க கூட்டம் பண்ணாங்க. அதுல வந்து குறிப்பா வந்து எல்லா தொண்டர் நிர்வாகிகளும் வந்து நாம் தமிழரோட கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
உங்களுடைய நிலைப்பாடு?
பேச்சுவார்த்தை ஒரு கட்சின்னு இருந்தாங்க. இன்னைக்கு நேரத்து இல்லையே. அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது கூட அன்னைக்கு பதினாறுல வந்து எனக்கு ஒரு ஓட்டு இருக்குதானே இல்லையான்னு கூட தெரியல. அன்னைக்கே அவங்க கூப்பிட்டாங்க, தம்பியை கூட்டிட்டு வாங்க நம்ம கூட அப்படின்னு. அது எனக்கு கூட்டணிங்கிறது கோட்பாடு இல்லை இல்லை. அது ரெண்டாவது திராவிட இந்த இந்திய திராவிட கட்சிகளோடு நாங்கள் இருக்க முடியாது. ஏன்னா இப்போ இப்போ கா இப்போ நீங்கள் வந்து ஒரு திராவிட கட்சியோட போயிட்டு எனக்கு என்ன அரசியல் இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன பண்ணீங்க?
இருங்க, நான் கேட்குறது ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு. நீங்க ஏற்கனவே இருக்கிற ஊழல் லஞ்ச கட்சி அந்த கட்சி இப்போ நீங்க மாற்றுன்னு பேசுறீங்க. எந்த கட்சி எந்த கட்சி ஆட்சியிலிருந்து எந்த கட்சியின் அரசியல் கோட்பாட்டிலிருந்து மாற்று? இந்த கட்சிகள் இந்த கட்சியிலிருந்து தானே மாற்று. இப்படிதான் எங்க முன்னோர்கள் வந்தாங்க. வந்த எல்லாரும் வச்ச கோட்பாட்டை வந்து திருப்பி இந்த கட்சிகளோடவே கூட்டணி வைக்கும்போது அது மாற்றாலாம ஏமாற்றம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சீபா சி மாப்போசிலேருந்து சீபாத்திலேருந்து எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ்லேருந்து எங்கள் அண்ணன் திருமாவளவன்லேருந்து அண்ணன் வைகோலேருந்து ஐயா விஜயகாந்த்லேருந்து எல்லாருமே மாற்றுன்னு வந்த எல்லாருமே திருப்பி அங்கே போனோடனே அவங்களுடைய வாக்கு விழுக்காட்டை பாருங்க. பத்து புள்ளி அஞ்சுலேருந்து ஐயா விஜயகாந்துக்கு இன் பாராளுமன்றத்தில் இப்போ என்ன வாக்கு விழுக்காட்டு, அது குறையுது இல்லை. அப்போ அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அண்ணன் வைகோவுக்கு எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது? அப்போ அதனால அது அதுக்கு அது வந்து அது இல்லை, அது இல்லை, இப்போ இல்லை
உங்க நிலைப்பாடை பொறுத்தவரைக்கும் கூட்டணி கிடையாது அதிமுகவோட.
சார், இப்ப கூட்ட கூட்டணி வை- கூட்டணி வச்சால் நாம் தமிழர் கட்சி கரைந்து விடுன்ற பயத்தால தான் கூட்டணி போகலையா?
இல்ல இப்ப அதிமுக
இல்ல கொள்கை மட்டும்தான்?
இல்லை நோக்கம் இருக்கு. இப்போ எனக்கு வந்து தம்பி உங்களுக்கு என்ன சொல்லணும், எனக்கு ஒரு கனவு இருக்கு. என் என் நாடு எப்படி இருக்கணும்னு இருக்கு. எனக்கு பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், பசுஞ்சோலை பள்ளிகள், பள்ளி இந்த தனியார் முதலாளிகளை இன்ஸ்டியூஷனை அவங்கள மூட வேண்டியதில்லை. ஆனால் அவங்களோட சண்டை செய்யணும், தரத்தை உயர்த்தணும். அரசு மருத்துவமனைக்கு மக்கள் திரும்பி, அரசு பள்ளி கல்லூரிக்கு மக்கள் பிள்ளைகள் படையெடுத்து வர்றது கூடணும், கல்வி தரத்தை உயர்த்தணும். எப்படி கொடுக்கணும்? தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நீரை பெருக்கி இந்த தண்ணீர் விற்கிறதை தடை செய்யணும். ஏன்னா உலக உயிர்களின் உயிர் தேவை விற்பனைக்கு இல்லைன்னு ஒரு தடுக்கணும். இந்த நெகிழி பாலித்தீன் இந்த பிளாஸ்டிக் குப்பைகளை தடுக்கணும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் என் நாடு வந்து மகா கவிதையில் கவிப்பேரரசு வைரமுத்து எழுதுனதை பாருங்க. நீங்கள் இந்திய நிலப்பரப்பு எவ்வளோ பெருசு இதோ அதளவுக்கு கடலுக்குள்ளே இந்த பிளாஸ்டிக் நெகிழி குப்பை இருக்குங்கிற. ஒரு திமிங்கலம் கரை ஒதுங்கிச்சு செத்துன்னு வைத்தறுத்தா நாற்பது கிலோ இடையில பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்குது. இப்போ மீனின் எண்ணிக்கையை விட பிளாஸ்டிக்கின் எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுதுங்கும் போது நம்ம விழி விழித்து கொள்ளணும். அதை நோக்கி பேசினா உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். நீங்கள் சாராய பொருளாதாரத்தை விடு, மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வா, வேளாண்மை முன்னிறுத்தி தற்சார்பு பசுமை பொருளாதாரத்துக்கு போவோம், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்குவோம். பனை அதிகமாக இருக்கா அது சார்ந்த தொழிற்சாலை, தென்னை அதிகமாக இருக்கா அதுதான் இந்த தொழிற்சாலை, கரும்பு அதிகமாக இருக்கா அதுதான் இந்த தொழிற்சாலை. அங்கே படித்தவன் படிக்காதவன் எல்லாம் அவன் வாழ்விடத்தில் வேலை கொடுப்போம். ஏ கிரேட் ஆசிரியரை நகர்ப்புறத்தில் பணியமர்த்துற, சி கிரேட் ஆசிரியரை தான் சிற்றூருக்கு அனுப்புகிற. அப்போ கிராமங்கள் காலியாகுது. இங்கே கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் எல்லாம் இங்கே தான் இருக்கணும்னா கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வடியுது. இது இது பேராபத்தானது. ஏன்னா நகரத்தில் இருக்கவனுக்கு உணவு தேவை, பால், முட்டை, அரிசி, பருப்புலாம் அங்கிருந்தா வரணும். அவன் காலி ஆகிட்டானா இது அப்போ அவன் வாழ்விடத்தில் நகர்த்தணும். சிற்றூர்களின் பொருளாதாரத்தை சமவீதத்தில் வளர்த்தெடுக்காம ஒரு நாட்டின் வளர்ச்சி பொருளாதாரத்தை சமவீதத்தில் வளர்த்தெடுக்க முடியாது. இங்கே ஸ்மார்ட் சிட்டி இருக்குது, ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது. அப்போ கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியுது. நகர்ப்புறங்களில் மக்கள் இங்கே இங்கே வந்து இங்கேயே ரெண்டரை கோடி இருக்கான். அப்போ வீட்டு வாடகை கூடுது, மின் கட்டணம் மின்சாரம் அதிகம் தேவைப்படுது, தண்ணீர் தேவை அதிகப்படுது, போக்குவரத்து நெரிசலாகுது. ஒரு உயிர் காக்கும் ஊர்தி ஆம்புலன்ஸ் அவசர ஊர்தியை தூக்கிட்டு கூட குறித்த நேரத்தில் கொண்டு அங்கே சேர்க்க முடியல, அவ்வளவு நெருக்கடி. இப்போ வேணா பத்து வருஷம் கழிச்சு கற்பனை செஞ்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு. கழிவு நீர் மழை நீரே வழிந்து ஓட இங்கே காவா இல்லை. கழிவு நீரும் மழை நீரும் ஒன்றா கலந்து ஓடி சைதாப்பேட்டில் ஒரு பதினோரு வயசு பையன் இறந்து போகிறான். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே மாற்றத்தை கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்கு. இப்படி செய்யணும், இப்படி மருத்துவத்தை தரம் இப்படி உயர்த்தணும். இது யாரோடு சேர்ந்து உயர்த்துறது?
அவர் அது அதனால அந்த கூட்டணிங்கிறதுல நமக்கு இது பிரச்சனை, அது தனித்துவத்தை இழந்துருவோங்கிறனால தான். என் கருத்தை இதையா ஏற்றுக்கொண்டு ஒரு கட்சி வருதுன்னு வச்சுக்கிறோங்க. இல்லை அண்ணன் சொல்றது சரிதான், இந்த மாதிரி கொண்டு வரலாம், நம்ம வேளாண்மை முன்னிறுத்தி இது. ஏன்னா நீங்கள் இன்னும் பத்தாண்டு கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா தங்கம் வித்தவன், வைரம் வித்தவன், இந்த பெட்ரோல் டீசல் வச்சிருக்கவன்லாம் பணக்காரனா இருக்க மாட்டான். எவன்கிட்ட நீர் சோறு அதிகமாக இருக்கோ அவன் தான் உலக பணக்காரனா இருப்பான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, எல்லா என் நாடு நூற்றி ஐம்பது கோடி மக்கள், நூறு கோடி மக்களுக்கு செல்போன் கொடுக்க, கார் கொடுக்க, இந்த ஏசி ஃப்ரிட்ஜு டிவி எல்லாம் கொடுக்க திட்டம் வச்சிருக்கு. ஆனால் நீரும் சோறும் கொடுக்க திட்டம் இருக்கான்னா இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நீ இதில் எதுவும் இல்லாமல் வாழ்ந்துட முடியும். ஏன் சாராயம் இல்லாமல் கூட வாழலாம், சிகரெட் இல்லாமல் வாழலாம், போதைப் பொருட்கள் இல்லாமல் வாழலாம், கொக்கைன்னு அபின்னு கஞ்சா இந்த இதெல்லாம் இல்லாமல் நீ வாழ்ந்துடலாம். நீரும் சோறு இல்லாமல் வாழ முடியாது. இது எல்லாத்தையும் வித்த முதலாளி பணக்காரனாக இருக்கான். சிகரெட்டு வித்தவன், பான்பராக்கு வித்தவன், கஞ்சா வித்தவன், இந்த சாராயம் வித்தவன்லாம் பணக்காரனாக இருக்கான். ஆனால் சோறு போடுற விவசாயி ஏழையாக இருக்கான், வாழ முடியல, தற்கொலை பண்ணுறான். இந்த நிலையை மாற்றணும்னு நினைக்கிறோம். அதுக்கு எங்களோட ஒத்து போகிறவங்களோட தான் நம்ம அணி சேர முடியுமே இல்லையா?
விஜய் அவரோட கட்சி இது கூட ஒத்து போகும்னு நினைக்கிறீங்களா?
யாரு
இல்ல விஜய் நான்.
அதுக்கு அதுக்கு என் தம்பி, இப்போ என் தம்பி இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல. அவர் ஆரம்பித்து அவர் கருத்தியல் கோட்பாட்டை முன் வச்சு பயணிக்கும் போது தான் ஒத்த கருத்து இருக்கா இல்லையானா இப்போ ஆய்வு செய்யணும். இன்னும் இன்னும் வந்து பதினெட்டு மாதங்கள் இருக்குது, பதினெட்டு மாதங்கள் இருக்குது. குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மாதத்தை விட்டுருங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.